வந்தே மாதரம். இது ரெண்டாயிரத்தி பதினாலு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போய் போட்டியிட்டேன். போட்டியிட்டு கால் பக்கம் விளம்பரம் கொடுத்தேன். ஏன்னா ஒரு தொழிலதிபர் நான் எதற்காக அங்கே போகிறேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு நிறைய பணம்லாம் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு. அதனால் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணேன். கடுமையான பிரச்சாரம். இருபத்தி நாலாந்தேதி போலிங், இருபத்தி ரெண்டாந்தேதி இந்த விளம்பரம் கொடுத்தேன். எனக்கு ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஓட்டு விழுந்தது. என்னால் தான் வைகோபாலசாமி தோற்றார். ஏன்னா ராஜீவ்காந்தி கொலையில் ரகோத்தமன் என்கிட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணில் மக்கள் முன்னால் அப்படின்னு சொல்லி சீமான் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். ரெக்கார்ட் பண்ணார், மூன்றரை மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணார். அந்த சமயத்தில் என்னுடைய வேகத்தை பார்த்துட்டு ரகோத்தமனுக்கு மனசாட்சி உறுத்திடுச்சு போல இருக்குது. மோகன்ராஜ் உங்கள்கிட்ட நிறையா மறைச்சிட்டேன் மோகன்ராஜ், நம்மக்கிட்ட இருந்த எவிடன்ஸ் வரைக்கும் விசாரிச்சிருந்தானா வைகோபாலசாமி தான் மோகன் அக்யூஸ்டு அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அட பாவி, என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க என்ன பண்ணுறது அப்படின்னாரு. இப்போ யோசிச்சு பார்த்தா தடா சட்டத்தில் தான் அவருக்கு வழக்கு விசாரித்தான். இந்த மாதிரி எவிடன்ஸ் எல்லாம் மறைச்சிருந்தாங்கன்னா இவங்க த ரகோத்தமன், ரக கார்த்திகேயன் எல்லாருமே தடா சட்டத்தில் தான் உள்ளே போயிருப்பாங்க போல இருக்குது. தடா தடாலாம் தடாலாம் ஒன்றும் இல்லை, வெத்து கேஸாக முடிஞ்சு போச்சு. அந்த தேர்தலில் அங்கே நான் போய் போட்டியிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி எனக்கு ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஓட்டு விழுந்தது. அதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா, ஈழ பிரச்சனையை தீர்க்க ஐநூற்றி ஐநூற்றி எழுபத்தெட்டு மீனவர்கள் கொலை செய்ய கொலைக்கு சர்வதேச சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கருப்பு பணத்தை கொண்டு வர அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிரச்சாரம். ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஓட்டு விழுந்தது. நம்ம டார்ச் லைட்டை அப்புறம் கமல்ஹாசன் நம்மக்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டார். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் தேர்தலில் நான் முதல்ல ஒரு சிங்க சிம்பிள் கேட்டேன், எனக்கு அது கொடுக்கல. அப்புறமா ரெண்டாவது டார்ச் லைட் கேட்டோம், கொடுத்தாங்க. அப்புறமா நம்ம டிஆர் பாலு போய் கமல்ஹாசனை பார்த்தாரு. பார்த்தோன்னே என்ன தெரியல, இல்லை சார் உங்களுக்கு டார்ச் லைட் கொடுக்க முடியாது, நீங்கள் வேணால் வேறு ஏதாவது சிம்பிள் வாங்கிடுங்கன்னாங்க. அப்புறம் பச்சை மிளகா சிம்பிள் வாங்கி கடுமையாக பிரச்சாரம் பண்ணேன். எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டு. என்னுடைய கட்சி வேட்பாளர் தென் சென்னையில் ராமுன்னு ஒருத்தர் நின்னார். அவருக்கு வந்து டார்ச் லைட் கொடுத்தாங்க. எனக்கு கொடுக்க மாட்டேன்னாங்க, ஆனால் தென் சென்னைக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து அவர் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ஓட்டு வாங்கினார். எவ்வளோ? மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு. அதனால் கழகங்களுக்கு மாற்று பாரதிய ஜனதா கட்சி, சோனியா கட்சிக்கு மாற்று ஜெபமணி ஜனதா தான். வர தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதை நிரூபிப்போம். ஜெய்ஹிந்த்.